ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் ஈழத்தமிழருக்கு கரிநாள், தமிழர் தேசத்துக்கு கரிநாள். இன்று பிப்ரவரி நான்கு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய ஏற்பாட்டிலே நல்லூரில் அமைந்திருக்கின்ற தியாக தீபம் திலீபன் நினைவாலயத்துக்கு முன்பாக கருப்பு கொடி அடையாள போராட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி ஈழத்தமிழருக்கு கரிநாளாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த பிப்ரவரி நான்கு ஸ்ரீலங்கா தேசத்தினுடைய சுதந்திர தினம் ஈழத்தமிழருக்கு கரிநாள் என்ற அந்த கருப்பொருளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழீழத்தினுடைய தலைநகர் திருகோணமலையிலே திருமலை தியாகி நடராசன் அவர்கள் பிப்ரவரி நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கருப்பு கொடி ஏற்றப்படும் பொழுது ஸ்ரீலங்கா சிங்கள படையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். ஜனநாயக வழியிலே எங்களுடைய கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே கருப்பு கொடிகளை ஏற்றியும் கருப்பு பட்டிகளை அணிந்தும் ஸ்ரீலங்காவினுடைய அடக்குமுறைக்கு எதிராக, ஸ்ரீலங்கா அரசினுடைய ஆக்கிரமிப்புக்கு, இன அழிப்புக்கு எதிராக இவற்றை வெளிப்படுத்துவது மிகவும் அடிப்படையான ஜனநாயக ஒரு போராட்டமாக இருக்கிறது. அந்த ஜனநாயக போராட்டத்தை ஸ்ரீலங்கா அரசு தன்னுடைய வன்கரங்களை கொண்டு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளையும் ராணுவ புலனாய்வாளர்களையும் ஸ்ரீலங்கா போலீசாரையும் கொண்டு பலவித தடைகளை ஏற்படுத்தி இந்த போராட்டங்களிலே ஈடுபடுபவர்களை கைது செய்வதும் சுட்டு கொலை செய்வதும் காணாமல் ஆக்கச் செய்வதுமாக இந்த ஜனநாயக வழி போராட்டங்களுக்கு எதிராக வன்முறையை, பயங்கரவாதத்தை ஸ்ரீலங்கா அரசு கையில் எடுத்ததன் காரணத்தினால்தான் தமிழர்களாகிய நாங்கள் ஆயுதமேந்துவதற்கு தள்ளப்பட்டோம். நாங்கள் ஆயுதத்தையோ யுத்தத்தையோ விரும்புபவர்கள் அல்ல. ஆனால் எங்களை காத்துக் கொள்வதற்கு வேறு வழியில்லாமல் எங்களுடைய இளைஞர்கள் ஆயுதமேந்தி தனிநாட்டுக்காக போராடினார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு இன்று வரை கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு, இனப்படுகொலை எங்களுடைய தாயகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தாயக பிரதேசங்களிலே பௌத்த விகாரைகளை பலவந்தமாக, பௌத்தர்களே இல்லாத இடத்தில், புத்தரை வழிபடுவதற்கு யாருமே இல்லாத இடங்களில் திட்டமிட்டு தனியார் காணிகளாக இருந்தால் என்ன, அரச காணிகளாக இருந்தால் என்ன, அவற்றை திட்டமிட்டு ராணுவ பலத்தை கொண்டு நீதிமன்ற உத்தரவுகளையும் மீறி அபகரித்து புத்தர் சிலைகளை நிறுவுவது மட்டுமல்ல, ராணுவ முகாம்களை தொடர்ந்து வடக்கு கிழக்கிலே பெரும் எண்ணிக்கையிலே நிலை கொள்ளச் செய்து எங்களுடைய மக்களை அச்சுறுத்தி வருகிறார்கள். நாங்கள் இப்படியான போராட்டங்களை முன்னெடுக்கும் பொழுது கூட எங்களை சுற்றி ராணுவ புலனாய்வாளர்கள், போலீஸ் புலனாய்வாளர்கள் அனைவருமே இங்கே சூழ்ந்திருக்கிறார்கள். வந்து புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுக்க முயற்சித்து நாங்கள் எடுக்க முடியாது என்று அவர்களை இன்று தடுத்து நிப்பாட்டி இருக்கிறோம்.
ஆனால் இப்படியான பலவிதமான பலவந்தமான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே ஒரு ஜனநாயக அமைதி வழியிலே கூட போராட்டம் செய்வதற்கு கூட இப்படி ஸ்ரீலங்கா அரசு தன்னுடைய வன்கரங்களை பயன்படுத்தி அடக்குமுறையை பிரயோகித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம். காலத்துக்கு காலம் யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன, எவர் ஜனாதிபதியாக வந்தால் என்ன, ஈழத் தமிழர்களுடைய விஷயத்திலே அனைவருமே ஒரே நிலைப்பாட்டைத்தான் கொண்டிருக்கிறார்கள். அதிலே எள்ளளவும் மாற்றமில்லை. இப்பொழுது பதவிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசு கூட அதற்கு விதிவிலக்கில்லை என்பதைத்தான் அது எடுத்துக்காட்டி நிற்கிறது. ஆகவே இந்த அடிப்படையிலே அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கலாம், காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதியாக இருக்கலாம், காணி விடுவிப்புகளாக இருக்கலாம், எங்களுடைய மக்கள் காலங்காலமாக வாழ்ந்து வந்த தங்களுடைய சொந்த காணிகளிலே வாழுகின்ற அந்த உரிமையாக இருக்கலாம், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரமாக இருக்கலாம், இவையெல்லாம் முற்றுமுழுதாக அடக்கி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறந்த சிறை வழியில் தான் எங்களுடைய வாழ்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு ஈழத்தமிழர்களும் விழித்தெழ வேண்டும். பிப்ரவரி நான்காம் தேதியை கரிநாளாக அனுஷ்டித்து உங்களுடைய எதிர்ப்பை ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்துக்கு காட்ட வேண்டும். வீடுகளிலே கருப்பு கொடிகளை பறக்க விட்டு பொது இடங்களிலே மற்றும் சனசமூக நிலையங்கள், ஆலயங்கள், தேவாலயங்கள், பொதுவான சங்கங்கள், அமைப்புகள் என்று அனைத்து இடங்களிலும் கருப்பு கொடிகளை பறக்க விட்டு ஒவ்வொருவரும் கைகளிலே கருப்பு பட்டிகளை அணிந்து இந்த எதிர்ப்பை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் இந்த அடையாள போராட்டத்தை ஒரு அடையாள போராட்டமாக ஆரம்பமாக ஆரம்பித்திருக்கிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இப்படியான கருப்பு கொடி போராட்டம் மிகவும் எழுச்சி பெற வேண்டும். ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி நான்காம் தேதி இந்த போராட்டம் ஒவ்வொரு கிராமங்களிலும், ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும், ஒவ்வொரு நிறுவனங்களும், அரசியல் கட்சிகளும், அனைத்து தரப்பினரும் இவற்றை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி, என்று தமிழர் தேசம் விடுகின்றதோ அன்றுதான் எங்களுக்கு சுதந்திர தினம் என்பதை சொல்லி விடைபெறுகின்றோம். நன்றி.